Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, அருமையான முறையில் ரசம் வைக்க போகிறேன். என்ன ரசம் தெரியுமா? தேங்காய் பால் ரசம். நானே ஃபஸ்ட் டைம் செஞ்சு பார்த்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் நீங்களும் செஞ்சு பாருங்கள் அப்படிங்கிறதுக்காக செஞ்சு காமிக்கிறாங்க. முந்நூறு எம்எல் புளி த புளியை வந்து தண்ணியாக கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். முந்நூறு எம்எல் தேங்காய் பால், திக்காகவும் இருக்கலாம், ரெண்டாவது பால் மொதல் பால் எது வேணுமாலும் இருக்கலாம். முந்நூறு எம்எல் தேங்காய் பால், முந்நூறு எம்எல் தண்ணியாக கரைச்ச புளி, சோம்பு சீரகத்தூள் இருக்குல்ல அந்த தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், காஞ்ச மிளகா பூண்டு தட்டி வச்சுருக்கேன், பச்சை மிளகா எல்லாம் ரெடியாக இருக்குது. வாணலி அடுப்பில் வச்சு காஞ்சோன்னே ஆயிலை ஊற்றிட்டுங்க. கடுகு, ஜீரகம், மிளகு இவங்களாம் நல்லா பொரிஞ்சுக்கட்டும். சரியா? பொரிஞ்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, அந்த கீறி வச்சுருக்க ஒரு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை இவங்களை போட்டுட்டு பூண்டு பல் தட்டி வச்சுருக்க அஞ்சாறு பூண்டு பல் அதை சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் இவங்க வதக்கு வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு நம்ம அதை தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், புளி தண்ணி, அவங்கள தூக்கி இதில் ஊற்றி விட்டுறணுங்க. ஏன்னா புளி தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். ரசத்துக்கு நம்ம கொதிக்க விட மாட்டோம். ஆனால் தேங்காய் பால் ரசத்துக்கு இந்த பச்சை வாசம் போகணுங்கிறனால அவங்க நல்லா தள தளன்னு கொதிக்கட்டும். சரியா? இப்போ இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, மஞ்சாத்தூள் சேர்த்துட்டு இந்த ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்க்கணும். அப்புறம் அந்த மிளகு ஜீரக தூள் வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த தூளையும் அதில் சேர்த்தாச்சுங்க. சரியா? சேர்த்துட்டு இவங்க நல்லா தள தளன்னு கொதிக்கணும். ஆனால் உண்மையிலேயே சொல்கிறாங்க, இந்த தேங்காய் பால் ரசம் சுட சுட சாதத்தில் ஊற்றி, அந்த அப்பளம் இல்லை பப்படம் இருக்குல்ல, அந்த சீரகம் போட்டிருக்குமே, அந்த அப்பளத்தை வச்சுக்கிட்டு சுட சுட சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டோன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா புளி தண்ணி கொதிச்சிட்டாங்களா? இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிடணுங்க. சிம் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் தேங்காய் பால், அதை அப்படியே அதில் ஊற்றி விட்டுறணும். ஊற்றி விட்டுட்டு கொதிக்க விடக்கூடாது, அடுப்பை வந்து ஹையில் வைக்கக்கூடாது. சிம்மில் இருக்கிற அடுப்பை உடனே ஆஃப் பண்ணிடணும். நல்லா அந்த புளி தண்ணியோட ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஓகேவா? நான் இதுக்கு வந்து எனக்காக கருவாடு செஞ்சு தனியாக வச்சுருக்கேன். பசங்களுக்கு உருளைக்கிழங்குலாம் செஞ்சு வச்சுருக்கேன். கொத்தமல்லி தலையை போட்டு தேங்காய் பால் ரசத்தை இறக்கியாச்சுங்க. அடுப்பையும் அமர்த்தியாச்சு. ஓகே பாய். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.